வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன கதை, ஓஷோ சொன்ன கதை, ஜென் துறவியை பற்றி. ஒரு ஜென் துறவி தன்னுடைய குருவின் பிறந்தநாளை கொண்டாடினார். அதை பார்த்த மக்களுக்கு ஆச்சரியம். உங்களுக்கு யாரும் குரு இல்லை என்று தான் நாங்கள் இதுநாள் வரை நம்பியிருந்தோம். போகுஜு என்ற குருவிடம் சீடராக நீங்கள் முயன்றதாகவும் அவர் உங்களை ஏற்காமல் அடித்து துரத்தியதாகவும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்று நீங்கள் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறீர்கள் என்று வியப்புடன் கேட்டான். அவர்களிடம் அந்த ஜென் துறவி, நீங்கள் சொல்வது உண்மைதான். அவரிடம் முதன்முறை நான் போனபோது குடிசையிலிருந்து வெளியே விரட்டி அடித்தார். மறுமுறை சென்றபோது ஜன்னல் வழியாக என்னை தூக்கி வீசினார். இறுதி வரை எனக்கு அவர் தீட்சை தரவில்லை. அவர் பிடிவாதமாக என்னை ஒரு சீடனாக ஏற்க மறுத்து விரட்டியது ஏன் தெரியுமா? உனக்கு நீயே ஒளியாயிரு, யாரையும் நீ பின்பற்ற தேவையில்லை என்பதுதான் அவர் மறைமுகமாக எனக்கு தந்த செய்தி. போகுஜு என்னை ஏற்க மறுத்ததால் தான் எனக்கு ஞானம் சித்தித்தது. அவர் என்னை ஏற்றிருந்தால் நான் அவருடைய நிழலாக மாறியிருப்பேன். அவரைப் போலவே சாப்பிட்டு அவரைப் போலவே நடந்து அவருடைய நகலாக மாறியிருப்பேன். என்னை ஓர் அசல் மனிதனாக இருக்க செய்ததால் தான் அவருக்கு பிறந்த நாள் விழாவை நான் நன்றியுடன் நடத்துகிறேன் என்று விளக்கமாக சொன்னார். ஓஷோவின் இந்த கதையில் எவ்வளவு பெரிய உண்மை இருக்கிறது யோசிக்க பாருங்கள், உங்களுக்கு புரியும். சரி, எனக்கு ஒரு சின்னதாக நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். நான் என்னோடய நண்பர் ஒருத்தர்கிட்ட ஏர்ஃபோர்ஸில் இருக்கிற காலங்களில் என்னோடய மகளை ஒரு சின்ன பிரச்சனைக்காக கூப்பிட்டு போயிருந்தேன். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் அவர் எனக்கு ஒரு மருந்து கொடுத்தார். 5 ரூபாய் அதுக்கு கட்டணம் வசூலித்தார். சரி, அதெல்லாம் கொடுத்தாச்சு. என்னோடய கூரியாசிட்டி அந்த நேரத்தில் நான் கொஞ்சம் புத்தகங்கள்லாம் பெரட்ட ஆரம்பிச்சிருந்தேன். அதனால், ஐயா இந்த மருந்து பேர் கிராஃபட்டிஸுங்களான்னு கேட்டேன். அவர் இந்த ஜென் துறவி தூக்கி வெளியே போட்ட மாதிரி என்னை தூக்கி வெளியே போட்டார். எப்படி என்ன இதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டோம் தெரியுமா, நீங்கள் கேட்குறது வந்து ஈஸியே, அப்படி கேட்க கூடாது அப்படின்னு ஒரு காட்டமாக எனக்கு அறிவுரை சொன்னார். அப்படி அவர் என்னை தூக்கி போடல என்ன இருந்திருந்தால் நானும் ஒரு மருந்துகளை வாங்கி உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்டேஷன் போகக்கூடிய ஒரு நபராக தான் இருந்திருப்பேன். அவர் என்னை தூக்கி போட்ட அந்த ஒரு தருணம் எனக்குள்ளே தோணுனது, ஏன் இதை நம்ம கற்றுக்க முடியாதாங்கிற ஒரு ஸ்பார்க். ஸோ அப்பையிலேருந்து நான் கொஞ்சம் தீவிரமாக படிக்க ஆரம்பித்தேன். என்னோடய 2 பெண்களும் இப்போ சின்ன பொண்ணுக்கு ஆல்மோஸ்ட் 24 இயர்ஸ், பெரிய பொண்ணுக்கு almost is going to touch 30 years.
இந்த 30 வருடங்களில் அவங்கள நான் எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டு போனதில்லை, எந்த மருத்துவரையும் சென்று சந்தித்தது இல்லை. அவர்களுக்கு எனது புத்தகங்கள் துணையுடன் நான் கொடுக்கும் மருந்துகள் தான் மாமருந்துகள். ஸோ அப்போ என்னை மாற்றி போட்டது யார்? அவர் தான். அவர் தான் என்னோடய குரு. ஸோ அப்போ இந்த ஜென் கதையிலேருந்து உங்களுக்கு புரிய வர புரிதல்களை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட குருக்கள் பல பேர் இருந்திருப்பாங்க. அந்த குருவை இப்போது நினைத்து பாருங்கள், நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு இந்த மாதிரி குருக்கள் காரணமாக கண்டிப்பாக இருந்திருப்பார்கள். உனக்கு இந்த படிப்பு வரவே வராதுன்னு சொன்ன ஒரு டீச்சர் தான் உங்களை மாற்றிருப்பாங்க. நீங்கள் இப்போ வாழ்க்கையில் ஒரு உச்சத்தில் இருப்பீங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை யோசித்து பாருங்கள். வாழ்க்கையில் இந்த மாதிரி நம்மளை மாற்றியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.